எனதருமை கன்னிராசி அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனதருமை கன்னிராசி அன்பர்களே, புதனை ராசிநாதனாக கொண்ட ஒரு ராசி கன்னிராசி. இந்த கன்னிராசிக்காரர்களை பார்த்தாலே மற்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கன்னிராசிக்காரங்களோட பழகிறதுக்கு பிடிக்கும். கன்னிராசிக்காரர்கள் பக்கத்தில் இருந்தால் அவர்களுடைய உதவி நம்மளை வாழ்க்கையில உயர்த்தி விடும். பிறருக்கு உதவக்கூடிய மனிதர்கள். இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, சமூக வலைத்தளங்களில் அதிக ஈடுபாடு உடைய ராசி கன்னிராசி. கன்னிராசி இளைஞர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் உயர் பதவியை அடைஞ்சே தீருவாங்க. வாழ்க்கையில் ஒரு ஆரம்ப காலத்தில் ஒரு சாதாரண படிப்பு படித்து ஒரு வேலையில் சேர்ந்தா கூட பிற்காலத்தில் தன்னுடைய கல்வி நிலையை உயர்த்தி உயர்ந்த பதவிக்கு வரக்கூடியவர்களாக கன்னிராசிக்காரங்க இருக்காங்க. கதை, கட்டுரை, கவிதை, பேச்சு, எழுத்து என்ற அனைத்து துறையிலும் சாதிக்கக்கூடியவர்கள். நல்ல ஓவியருங்க, அவர் நல்ல பேச்சாளருங்க அப்படின்னு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய ராசி கன்னிராசி. அப்படிப்பட்டவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு பல கடுமையான விளைவுகளை கொடுத்திருந்தது. ஹெல்த்தில் ஒரு பக்கம் பாதிப்பு, வேலையில் ஒரு பக்கம் பாதிப்பு, நிறைய மனசு புண்பட்டுச்சு. யாரை வாழ்க்கைக்கு ஆதாரமாக கருதினோமோ அவங்களே நம்மளை மனசு புண்பட பேசிய ஒரு நிலையை 2025ல பார்த்தோம். இவங்களுக்காகத்தானே நம்ம வாழ்ந்தோம், இவங்களுக்கு தானே நம்ம செய்தோம், இவங்களே நம்மளை புரிஞ்சுக்கிட்டதே அப்படிங்கிற வருத்தம் பல கன்னிராசிக்காரர்கள் என்னை நேராக பார்க்கும் போதெல்லாம் அதை சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. ஏங்க என் ஹெல்த்தில் இப்படி ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. உங்களுடைய இந்த துன்பங்களுக்கெல்லாம் மருந்திடக்கூடிய அற்புதமான வருஷம் 2026. உங்க ராசிநாதனான புதன் பகவான் கேந்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு. ஒரு ஜாதகத்தை எடுக்கிறவங்க எடுத்த உடனே ராசிநாதன் எப்படி இருக்காரு, லக்னாதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பார்க்குறோம். அந்த லக்னாதிபதியா இருக்கக்கூடிய கிரகம் கேந்திர திரிகோணங்களில் இருந்தாலே சொல்லிடுவோம், அவர் வாழ்க்கை சூப்பருங்க, எப்படி நீங்க வாழ்க்கையில உயர்நிலைக்கு வரத்தாங்க செய்வீங்க அப்படின்னு சொல்லிடுவோம். கன்னி ராசிக்கு இந்த ஆண்டு ராசிநாதராக இருக்கக்கூடிய புதன் பகவான் சதுர்த்தம கேந்திரத்தில் உட்கார்ந்திருக்கார். கேந்திரம் ஏறி நின்ற புதன் பகவான் உங்க வாழ்க்கையுடைய இனிமையான பக்கங்களை அள்ளி தருவார். முதல் விஷயம், ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க, மனசுக்குள்ள ஒரு திட்டம் இருக்கு பாருங்க, நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க. இந்த ஆண்டு புதிய சொத்து வாங்குவீர்கள். ஒரு நிலமாவது வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. மகாகவி பாரதியார் பாடினாரு, காணி நிலம் வேண்டும் அப்படின்னாரு. அப்படி ஒரு சொத்து, நமக்காக ஒரு சொத்து வேணாமா அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு உறுதியாக சொத்து அமையும். சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்துக்கள் அமையும். நல்ல ஒரு வீடு வாங்குறது, நல்ல ஒரு நிலம் வாங்குவது, அடுக்குமாடி குடியிருப்புல வீடு வாங்குறது, ஒரு பிளாட் வாங்கக்கூடிய யோகம்.
மிகச்சிறப்பாக உங்களுக்கு அமையுது. இன்னும் சிலருக்கு இந்த ஆண்டு என்ன யோகம்னா, கார் வாங்கணும்னு நினைக்கிறாங்க, ஏதோ விஷயம் என்னால் முடியலை, தட்டி போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிறீங்க பாருங்க. இந்த ஆண்டு டெஃபினட்டாக நீங்கள் கார் வாங்க போறீங்க. ஒரு வாகன யோகம் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. சுக்கிர பகவானுடைய அனுகூலம் உங்களுக்கு அற்புதமான வாகன யோகத்தை கொண்டு வந்து கொடுக்க போகிறது. எப்படி செவ்வாய் பகவானுடைய அனுகூலம் உங்களுக்கு சாதகமா இருக்கோ, எப்படி புதன் பகவானுடைய அனுகூலம் சாதகமா இருக்கோ, அப்படி உங்களுக்கு இந்த ஆண்டு இந்த சுக்கிர பகவானுடைய அனுகூலம் மிகச் சாதகமாக இருக்கு. அதனால நல்லதொரு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. இந்த ஆண்டு வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 7ஆம் இடத்திலிருந்து உங்களை பார்க்கிறார். இது மிகச்சிறந்த வெற்றியை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போகுது. உதாரணமா உங்களுக்கு ஏதாவது திசை நடத்தக்கூடிய கிரகம், இப்போ உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ அந்த கிரகம் இப்பொழுது உங்களுடைய ராசியிலே இருக்க வச்சுக்கோங்க, கன்னி ராசியிலே இருக்க வச்சுக்கோங்களேன். இந்த ஆண்டு மிகப்பெரிய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல முறையில் உங்களுக்கு தொழில் வளமும் மிகச்சிறப்பாக இருக்கும். இப்ப சில பேர் பார்ப்பீங்க, நான் ஒரு கடன் எதிர்பார்க்குறேங்க, ஆனா எனக்கு ஒரு வட்டி இல்லாத கடன் கிடைக்குமா அப்படின்னு கேட்பீங்க. உங்க ராசியில ராசி அதிபதி இருந்து இப்போ சனியுடைய தொடர்பு அங்க கிடைச்சிருச்சுன்னா வட்டி இல்லாத கடன் கிடைக்குங்க. அந்த யோகம் இந்த ஆண்டு அமையும். சரிங்க, வட்டி இல்லாத கடன்லாம் வேண்டாங்க, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஓடி சாங்ஷன் ஆகணும், நான் பெரிய அளவுக்கு அதில் ஒரு கடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்குமானா டெஃபினட்டாக கிடைக்கும். கடன் கிடைத்து உங்கள் பிஸ்னஸை இந்த ஆண்டு நீங்கள் டெவலப் பண்ண போறீங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்க போகுது. கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவர்களுக்கு வளர்ச்சி வருது. இது முக்கியமான விஷயம். என்ன ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, 6ல ராகு, ராகுன்னு சொன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான், அதில் சந்தேகம் இல்லை. வெறும் சாஃப்ட்வேரை மட்டும் எடுக்கக்கூடாது. அப்போ நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிற மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் நம்ம அதிக கவனம் செலுத்துகிறோம். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது சம்மந்தமாக ஒரு படிப்பாவது, ஒரு டிகிரியோ ஒரு எக்ஸ்ட்ரா கோர்ஸோ ஏதோ ஒன்று பண்ணி வைக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ உங்களுக்கு மிக முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் என்ன, நான் படித்து முடிச்சுட்டேங்க, எனக்கு பட்டம் கிடைக்கலைங்கிறவங்களுக்கு இப்போ பட்டம் கிடைக்கும். ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் ரொம்ப இந்த ஆண்டு படிப்பில் ரொம்ப ஒரு ஆர்வமாக நீங்கள் படிக்க ஆரம்பிப்பீங்க. பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி இதில் கலந்துக்கிறதுல உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்கு நிறைய பேர் கன்னிராசிக்காரங்க திருமண தடை உள்ளவர்கள், காதலில் தடை இருந்துகிட்டு இருக்கும், இந்த லவ் பிரேக்கப் ஆயிருமோன்னு பயத்திலேயே பல பேர் கன்னிராசிக்காரங்க இப்ப இருந்துகிட்டு இருப்பீங்க. ஒரு நடுக்கம் இருக்கும். உங்களுடைய லைஃப் பார்ட்னர் அப்படின்னு இல்லை, உங்களுடைய நீங்கள் காதலிக்கக்கூடிய பார்ட்னர் அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. அதை தாண்டி இந்த ஆண்டு நல்ல முறையில் கல்யாணம் கூடி வரப்போகுது, காதலில் வெற்றி கிடைக்க போகுது.
ஐந்துக்குரிய சனி பகவான் ஏழுல உட்கார்ந்துக்கிட்டு உங்களுக்கு அதை சாதகமா முடிச்சு கொடுக்க போறாரு. அதை போல பொருளாதார ரீதியாக பெரிய யோகம். ராகு பகவான் ஆறுல இருந்தால் அது பேரு மகாலட்சுமி யோகம்னு பேரு. பொருளாதாரத்துல நல்ல உயர்வு வரும். பொதுவாக கன்னிராசிக்காரங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களோடு திருமணம் செய்து வைத்தால் பல நன்மைகள் உண்டாகும். இந்த முறை கன்னிராசிக்காரர்கள் நிறைய ரிஷபராசிக்காரர்களை திருமணம் செய்து கொள்வார்கள், வெற்றி கிடைக்கும். எதுல கவனமா இருக்கணும்னா இன்னும் கொஞ்சம் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிடலாம், அது உங்களுக்கு மிக நல்லது. 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் வெளிநாட்டு யோகத்தை உருவாக்கி தரார். ஒரு சின்ன டூராவது போயிட்டு வருவோம் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஹெல்த்துக்கு நீங்களே நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. வேலை விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பிஸ்னஸ்க்கு நல்ல பார்ட்னர் கிடைப்பார். சில கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும் அழகாக அதை ஓவர் கம் பண்ணிக்கிட்டு வருவீங்க. எல்லா வகையிலும் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல ஆண்டாதாங்க 2026 உங்களுக்கு அமைகிறது. அப்போ இந்த ஆண்டுல எந்த சாமியை கும்பிட்டா இன்னும் பல வெற்றிகள் எனக்கு தேடி வரும் அப்படித்தானே கேட்குறீங்க. 4ஆம் இடத்துல பாருங்க, சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த கிரகங்களுடைய அமைப்பை பார்க்கிற போது நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர். இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கு, நரசிம்மர் வழிபாடு. உடன் சுக்கிரன் புதன் இருக்கிறதை பார்க்கிற போது லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. இந்த ஆண்டு முழுவதுமே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க. அதிலும் மந்திர ராஜபதம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. அந்த மந்திர ராஜபதம் ஸ்லோகத்தை தினந்தோறும் படியுங்க. மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும். என் அன்பிற்குரிய நேயர்களே, நீங்கள் வாழ்வாங்கு வாழப்போகிற ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஆண்டாக 2026 அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy new year 2026.